ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். நாராயணியம்ல இன்னைக்கு 64வது தசகம் படிக்கலான்னு இருக்கேன். ஸ்ரீ கோவிந்த பட்டாபிஷேகம். ஒன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ஆலோக்ய சைலோத்தரணாதிரூபம் பிரபாவமுச்சைஸ்தவ கோபலோகாः விஸ்வேஸ்வரம் त्वामपि मत्य विश्वे நந்தம் பவஜாதகமன்வபృச்சன். இன்னொரு தரம் படிக்கிறேன். ஆலோக்கிய சைலோத்தரணாதிரூபம் பிரபாவமுச்சைஸ்தவ கோபலோகாः விஸ்வேஸ்வரம் त्वामपि மத்திய விஸ்வே நந்தம் பவஜாதகமன்வபృச்சன். ரெண்டாவது ஸ்லோகம். கர்கோதிதோ நிர்கதிதோ நிஜாய வர்காய தாத்தேன தவ பிரபாவः பூர்வாதிகஸ்த்வை அனுராக ஏஷாம் ஐதிஷ்ட தாவத் பகுமானபாரः. கர்கோதிதோ நிர்கதிதோ நிஜாய வர்காய தாத்தேன தவ பிரபாவः பூர்வாதிகஸ்வை அனுராக ஏஷாம் ஐதிஷ்ட தாவத் பகுமானபாரः. மூன்றாவது ஸ்லோகம். ததோவமானோதித தத்வபோதः சுராதிராஜ சக திவ்யகவ்யாம் உபேத்ய துஷ்டாவசனஷ்ட கர்வः ஸ்பிருஷ்ட்வா பதாப்ஜம் மணிமௌலினா தே. ததோவமானோதித தத்வபோதः சுராதிராஜ சக திவ்யகவ்யாம் உபேத்ய துஷ்டாவசனஷ்ட கர்வः ஸ்பிருஷ்ட்வா பதாப்ஜம் மணிமௌலினா தே. நான்காவது ஸ்லோகம். ஸ்நேகஸ்னுதைः ஸ்வாம் சுரபிப்பயோபிः கோவிந்தநாமாங்கிதமभ्यषिञ्चत् ஐராவதோபாஹృததிவ்யகங்கா பாத்தோபிரிந்திரோ பிஷஜாதஹர்ஷः.
स्नेहस्नुदैस्त्वां सुरभिपयोभिः गोविन्दनामाङ्कितमभ्यषिञ्चत् ऐरावतोपा हृतदिव्यगङ्गा पार्थोभिरिन्द्रो पिशजातहर्षः। ஐந்தாவது ஸ்லோகம். जगत्त्रयेशे त्वयि गोकुलेशे तथाभिषिक्ते सति गोपवाटः नाकेऽपि वैकुण्ठपदेऽप्यलभ्यां श्रियं प्रपेदे भवतः प्रभावात्। जगत्त्रयेशे त्वयि गोकुलेशे तथाभिषिक्ते सति गोपवाटः नाकेऽपि वैकुण्ठपदेऽप्यलभ्यां श्रियं प्रपेदे भवतः प्रभावात्। ஆறாவது ஸ்லோகம். कदाचिदन्तर्यमुनं प्रभाते स्नायन् पिता वारुणपूरुषेण नीतस्तमानेतुमघापुरीं त्वं तां वारुणीं कारणमर्त्यरूपः। कदाचिदन्तर्यमुनं प्रभाते स्नायन् पिता वारुणपूरुषेण नीतस्तमानेतुमघापुरीं त्वं तां वारुणीं कारणमर्त्यरूपः। ஏழாவது ஸ்லோகம். ससम्भ्रमं तेन जलाधिपेन प्रपूजितस्त्वं प्रतिगृह्य तातम् उपागतस्तक्षणमात्मगेहं पिता वदत्तच्चरितं निजेभ्यः। ससम्भ्रमं तेन जलाधिपेन प्रपूजितस्त्वं प्रतिगृह्य तातम् उपागतस्तक्षणमात्मगेहं पिता वदत्तच्चरितं निजेभ्यः। எட்டாவது ஸ்லோகம். हरिं विनिश्चित्य पवन्तमेतान् लोक न बद्धतृष्णान् निरीक्ष्य विष्णो परमं पदं तद्दुरापमन्यैस्त्वमदीतृशस्तान्। हरिं विनिश्चित्य पवन्तमेतान् भवत्पदालोक न बद्धतृष्णान् निरीक्ष्य विष्णो परमं पदं तद्दुरापमन्यैस्त्वमदीतृशस्तान्। ஒன்பதாவது ஸ்லோகம். स्फुरत्परानन्दरसप्रवाह प्रपूर्ण कैवल्यमहापयोधौ चिरं निमग्ना खलु कोपसङ्गाः त्वयैव भूमन् पुनरुद्धृतास्ते। स्फुरत्परानन्दरसप्रवाह प्रपूर्णकैवल्य महापयोधौ चिरं निमग्ना खलु गोपसङ्गाः त्वयैव भूमन् पुनरुद्धृतास्ते। 10வது ஸ்லோகம். இது வேற ராகம். கரபதரவதேவம் தேவகுத்ராவதாரே நிஜபதமனவாப்யம் தர்ஷிதம் பக்திபாஜாம் ததிஹ பசுபரூபி த்வம் ஹி சாக்ஷாத் பராத்மா பவனபுரநிவாசின் பாஹி மாமயேப்யஹ. கரபதரவதேவம் தேவகுத்ராவதாரே நிஜபதமனவாப்யம் தர்ஷிதம் பக்திபாஜாம் ததிஹ பசுபரூபி த்வம் ஹி சாக்ஷாத் பராத்மா பவனபுரநிவாசின் பாஹி மாமயேப்யஹ. இப்போ 10 ஸ்லோகங்களும் ரெண்டு ரெண்டு தடவை படிச்சுட்டேன். இப்போ இந்த தசகத்தோட பொருளை சொல்கிறேன். கோவர்த்தன மலையை தூக்கியது முதலிய கிருஷ்ணரோட பல பெருமைகளை கண்ட கோபர்கள் எல்லாரும் கிருஷ்ணரை ஒரு அவதார புருஷர்னே நம்புறா. சாதாரண மனுஷ பிறவி இல்லை, ஒரு அவதார புருஷர்னு நம்புறா. அதே சமயத்தில் தேவேந்திரன் தன்னுடைய ஆணவத்தெல்லாம் இழந்து தான் பட்ட அவமானத்தினால உண்மையை புரிஞ்சுண்டு தேவலோக பசுவாகிய காமதேனுவையும் கூடவே அழிச்சின்னு வந்து தனது ரத்தின கிரீடத்தை கிருஷ்ணரோட பாத கமலங்களை படும்படி விழுந்து வணங்கி துதிக்கிறான். அப்ப தேவலோக பசுவாகிய காமதேனு தன்னுடைய அன்பின் மிகுதியால் தங்கிட்ட பெருகி வரும் பாலை கொண்டு கிருஷ்ணருக்கு அபிஷேகம் செஞ்சு பசு கூட்டங்கள் அனைத்திற்கும் தலைவன் என்று பொருள்படும்படி கோவிந்தங்கிற பெயரையும் சூட்டியதான். இந்திரனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஐராவதத்தால் கொண்டு வரப்பட்ட ஆகாச கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் செஞ்சான். ஒரு சமயம் நந்தகோபர் ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து துவாதசி அன்னைக்கு விடிகாத்தாலைக்கு முன்பே, நேரம் தெரியாமல் விடிகாத்தாலைக்கு முன்னாடியே யமுனையில் நீராடுறதுக்கு போயிடுறார். அந்த சமயத்தில் வருண தேவருடைய தூதன் ஒருத்தர் இவரை நந்தகோபரை தங்களுடைய வருண உலகத்திற்கு அழைச்சிட்டு போயிடுறான். இதை தெரிஞ்சுட்டு கிருஷ்ணர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், மனித உருவில் இருக்கிற பகவான் தன்னுடைய தந்தையை மீட்டு வரத்துக்காக வருண உலகத்துக்கு போகிறார். பகவானை பார்த்த உடனே வருணன் அப்படியே பரபரப்பாகி வரவேற்று உபசரித்து பூஜையெல்லாம் செய்கிறான். கிருஷ்ணரும் தன்னுடைய தந்தையை அழைச்சிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறார். இந்த நிகழ்ச்சியை நந்தகோபர் தங்களுடைய உறவினர்கள்ட்டெல்லாம் சொல்கிறார். அப்போதான் சாட்சாத் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவே இந்த கிருஷ்ணர் பகவான் ஸ்ரீ விஷ்ணு தான்னு அங்கே இருக்கிற கோபர்கள்லாம் உறுதியாக தீர்மானம் பண்ணிட்டு அவளுக்கெல்லாம் என்னென்னா கிருஷ்ணரோட இருப்பிடமான பகவானோட இருப்பிடமான ஸ்ரீ வைகுண்டத்தை தரிசிக்கணும்னு ஆசை. அதனால யாருமே அடைய முடியாத அந்த உயர்ந்த இடமாகிய பரமபதத்தை கிருஷ்ணர் காண்பிக்கிறார். நாராயண பட்டத்திரி இந்த கடைசி ஸ்லோகத்தில் சொல்ற, தாங்கள் வேறு எந்த அவதாரத்தில்தான் உமது இருப்பிடமாகிய ஸ்ரீ வைகுண்டத்தை இப்படி உள்ளங்கை நெல்லிக்கனி போல பக்தர்களுக்கு காண்பித்தீர்கள்? இந்த கோபனாக வந்த அவதாரத்தில் தானே காண்பித்தீர்கள். ஆகவே தாங்கள்தான் உண்மையிலேயே சாட்சாத் பகவான். குருவாயூரப்பா, என்னை நோயிலிருந்து காத்தருளுங்கள் அப்படின்னு நாராயண பட்டத்திரி கேட்குறார். எல்லாரும் ஒரு தடவை ஆற்றுல படிச்சு பாருங்கோ. ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.